அதாவது திருப்பூரில் வந்து இரண்டு வருட பணி, அறிவொளி இயக்க பணி. அங்கேருந்து திருப்பி ஊருக்கே நான் வர்றேன். அப்போ வந்து ஒன்றுபட்ட மாவட்டம்னு நினைக்கிறேன், ஒன்றுபட்ட மதுரை மாவட்டம். அந்த காலகட்டம், அந்த பிரிந்த காலகட்டத்துக்கு முன்பு அது ஒன்றுபட்ட மதுரை மாவட்டத்தினுடைய அந்த பெரியகுளம் பகுதி ஒருங்கிணைப்பாளராக நான் வந்து அறிவொளி இயக்க ஒருங்கிணைப்பாளராக வர்றேன். அப்போ அந்த அறிவொளி ஒருங்கிணைப்பாளராக இருக்கும்போது இந்த பகுதியில் ஒரு கலைக்குழு என்பது உருவாகிறது. இப்போ ஏற்கனவே சமம் என்ற ஒரு கலைக்குழு இங்கே இருந்தது. அந்த சமம் கலைக்குழுக்கு அடுத்து வந்து திசைகள் அப்படின்ற ஒரு கலைக்குழு என்பது இங்கே உருவாகுது. அந்த கலைக்குழுவில் பாடுவதற்கு ஒரு ஆட்கள் தேவைப்பட்டு நம்மளை கூட்டு போயிடுறாங்க. அந்த கலைக்குழுவினுடைய பாடகராக நான் முதல்ல அறிமுகமாகிறேன். ஸோ இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்க மேடைகளில் வலுவாக என்னை அறிமுகப்படுத்துறது வந்து திசைகள் கலைக்குழு தான்.
திசைகளுக்கு அறிமுகம்.
திசைகளில் வந்து இப்போ அது ஒரு நான் நெல் விளையட்டும் அப்படின்னு ஒரு நாடகம் போடுவோம்.
ம் ம் ம்.
அது முழுக்க முழுக்க ஒரு விவசாயம் சார்ந்த நாடகம். இன்றைக்கும் அந்த நாடகம் போடலாம். இப்போ போட்டாலும் அந்த நாடகத்தை பார்த்தா